இந்த மாதிரி கண்டிஷனோட நம்ம உடலில் இதுவே பித்தம், இதனோட சேர்ந்தே பித்தம் அதிகமாக இருக்குதுன்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ தலைமுடி வந்து ரொம்ப உதிர்தல், அதே மாதிரி இளநரை அப்படின்ற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் இளநரை அப்படின்ற பிரச்சனை உடலில் அதிகமாக வருவதற்கு காரணம் உப்பு சுவையுள்ள உணவுகளை நம்ம தேடி தேடி விரும்பி சாப்பிட்றது தான். பெரும்பாலும் நான் எல்லார்கிட்டேயுமே நிறைய பதிவுகளில் சொல்கிற ஒரு விஷயம், உப்பை எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சி சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஆயுள் நீட்டிக்கப்படும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோன்னா எல்லா உணவுகள்லையுமே உப்பு சுவை தூக்கலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட் குழந்தைகள் பார்த்தோம்னா கை விரல்களில் கூட நம்ம வந்து அந்த கொஞ்சம் ஒட்டி இருக்குன்னா அதுவே சுவைத்து சாப்பிட்ற அளவுக்கு அந்த டேஸ்ட்டுக்கு வந்து எல்லாருமே அடிமையாக இருக்கும். ஸோ அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடியது, இப்போ பதப்படுத்தக்கூடிய அதில் கெமிக்கல்ஸ் எல்லாமே சேர்த்து அதை நம்ம சாப்பிடும்போது அதிகமான உஷ்ணம் உடலில் ஏற்படுது. இதனால் பித்தமும் அதிகரிக்குது.